கொரோனா வைரஸ் பத்தி ஆரம்பத்திலேயே நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அது என்னன்னு 60 செகண்ட்ல சொல்லிட்டேன். COVID-19 இல்லைன்னா கொரோனான்னு சொல்றோமே, அது காரணம் SARS-CoV-2 virus. இது முதல் 2009 டிசம்பர்ல சீனால வூஹான்ல கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவும் கொரோனா வைரஸ் குடும்பத்தை சேர்ந்ததுதான். சாதாரண சளி, கொஞ்சம் பயங்கரமான சார்ஸ், மெர்ஸும் இந்த குடும்பத்தை சேர்ந்ததுதான். கொரோனா வைரஸ் எப்படி பரவுதுன்னா, நம்ம இருமும்போது, தும்மும்போது, பேசும்போது வாயிலிருந்து துப்புது மூலமா பரவும். தொட்டுதுலையும் பரவும். அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் லேசான காய்ச்சல், இருமல், சோர்வு, வாசனையோ சுவையோ தெரியாம போறதுன்னு இருக்கும். இன்னும் நிறைய அறிகுறிகளும் இருக்கு. எப்படி தடுக்குது? கையை நல்லா கழுவணும், முகக்கவசம் போடணும், கூட்டத்தில போகாம நிக்கணும், உடம்பு சரியில்லைன்னா வீட்டிலேயே இருக்கணும், தடுப்பூசி போட்டுக்கணும். பைசன், பைசர், மாடர்னா இப்படி நிறைய தடுப்பூசிகள் வந்திருக்கு. இதனாலதான் கொரோனா பரவல் குறைஞ்சிருக்கு. இப்போ கொரோனா எப்பவும் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது கொரோனா போயிடாது, ஆனா பெரிய அளவுல பரவாது. சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றி பாதுகாப்பா இருங்க. புரிஞ்சுதா? சூப்பர்.